என்னை பொறுத்தவரை பழனிசாமியை எதிர்த்து கேள்வி கேட்க ஒருவரும் ஆள் இல்லை. மொத்தமா சேர்ந்து கொத்தடிமைகளாக மாறிவிட்டார். இந்த ஆறு பேர் போனது, ரெண்டு பேர் வந்தது, மூணு பேர் போனது அத்தனையும் பகல் கனவு டிராமா.
எடப்பாடி அவர்களை கேள்வி கேட்க எல்லாம் அஞ்சுறாங்களா, அல்லது அவர் தலைமையே போதும், அவர் தலைமையே போதும்னு நினைக்கிறாங்களா?
எந்த சமாதானத்திற்கும் பழனிசாமி வர தயாராக இல்லை. கடந்த கால தலைவர்கள் போல அட்ஜஸ்ட் கொண்டு அட்ஜஸ்ட் பண்ணி போறதுக்கு தயாரா இல்லை. கேள்வி கேட்பதற்கும் யாருக்கும் துணிவில்லை.
அன்னைக்கு sellur raju என்ன சொல்றாரு, நாங்களும் என்னப்பா இரவு பகல் பாராம தான் வேலை பார்த்தோம், மழை வெயில்ல வேலை பார்த்தோம், இதுக்கு மேல நாங்க என்ன பண்றது அப்படின்னு சொன்னார். ஆனா இன்னைக்கு என்ன சொல்றாரு sellur raju, ஒரே தலைமை, ஆணித்தனமான தலைமை, அது Edappadi palanisamy மட்டும்தான், ஒருங்கிணைப்பு பத்தி எல்லாம் ஒரு பேஜும் கிடையாது.
அடிமை சாசனம் எழுதி கொடுத்தாகிவிட்டது. கூவி கூவி தெருவுலாம் போய் ஓட்டு கேட்டோம், வேர்வை சிந்து ஓட்டு கேட்டோம், ரோடு ரோடா போனோம், வீடு வீடா போனோம், காலை பிடிச்சோம், கையை பிடிச்சோம், எவனுமே ஓட்டு போட மாட்டேன்னா மூணாவது இடத்துக்கு தள்ளிட்டாங்க. எங்கெல்லாம் பார்த்தா என்ன எம்ஜிஆர் அம்மா வராங்க, அதெல்லாம் யாரும் ஓட்டு போட மாட்டாங்கன்னு பழனிசாமிக்கு தான் ஆப்படிச்சார் அவரு. அந்த ஆறு பேர் பேசும்போது சி வி சண்முகம் நீ என்ன எம்ஜிஆர் ஆயா அப்படின்னு கேட்டிருக்காரு பழனிசாமியா. எல்லாம் நீ பொத்திட்டு இருக்காங்க, ஒருத்தரும் பேச மாட்டாங்க.
அதான் ஏன்னு கேட்கிறேன். அப்ப அது அன்னைக்கு நடந்தது உண்மைன்னா இன்னைக்கு பேசியிருக்கணும்ல. ஒருங்கிணைப்பு குழுவோட குரலை வந்து துச்சமா மதிக்கிறாருன்னு நினைக்கிறீங்களா? ரோட்ல போறவங்க வரவங்க கேட்கறத பேசுறதுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாது அப்படின்றாரு உங்க குழுவை பார்த்து.
அதனாலதான் திருப்பி அடிச்சோம் அம்மா ஸ்டைல்ல ஆயிரத்தி முந்நூறு பேரை.
எல்லாரும் ஒன்றிணைஞ்சா நம்மளோட தலைமை பதவி போயிரும் அப்படின்னு நினைக்கிறாரா, இல்ல இவங்க எல்லாம் இல்லாமலே நம்ம ஜெயிச்சிட முடியும் அப்படின்னு நினைக்கிறாரா?
கரெக்ட். இல்ல நீங்க நீங்க வந்த பாயிண்ட் தான், நீங்க சொன்னதான் கரெக்ட்.
உண்மையாவே அதிமுகவை இதுக்கு மேல ஒருங்கிணைக்க முடியும்னு நம்புறீங்களா? உங்க குழுவோட நோக்கம் தான் என்ன? அது சரியான திசையில பயணிக்குதா?
வந்தால் மகிழ்ச்சி அடைகிறோம், போற்றுகிறோம், பாராட்டுகிறோம், வான்னு அழைக்கிறோம், சேர்க்க முயற்சிக்கிறோம். முடியவில்லை என்று சொன்னால் தொண்டர்கள் புரட்சி தான்.
Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில நம் மொழி இணைந்திருப்பது அதிமுக ஒருங்கிணைப்பு குழுவைச் சேர்ந்த புகழேந்தி அவர்கள். சார் வணக்கம்.
ஒன் இந்தியாவிற்கு வணக்கம், உங்களுக்கும் வணக்கம், பார்க்கின்ற நேயர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி.
சார், செயற்குழு முடிஞ்சிருக்கு. அதிமுகல வந்து ஒரு பிரளயம் வெடிக்கும், பத்து தேர் பத்து தேர்தலில் வந்து தொடர்ச்சியா வந்து தோல்வியை சந்திச்சிட்டாரு. எடப்பாடியை தூக்கி சுமந்தவர்களே வந்து அவரை படுகொலியில தள்ள போறாங்க அப்படின்லாம் சொல்லப்பட்டது. ஆனா எந்த ஒரு சச்சரவும் இல்லாம அமைதியான முறையில வந்து அதிமுக செயற்குழு நடந்து முடிஞ்சிருக்கு. சோ எடப்பாடியை வந்து இனிமேல் வந்து வீழ்த்த யா யாருமே இல்லை அப்படின்னு எடுத்துக்கலாமா?
இது வீழ்த்த இல்லைன்னு சொல்றதுதான் எனக்கு வேடிக்கையா இருக்கு. என்னன்னா, ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடியே நான் அந்த பிரஸ் மீட்ல சொல்லிட்டேன், ஏடிஎம்கே ஆபீஸ்ல ஒண்ணுமே நடக்க போறது இல்லை, அதை நீங்க நம்பாதீங்க. அது வந்து சார் இந்த செயற்குழு பொதுக்குழுலாம் ஒரு காலகட்டத்துக்குள்ளார நடத்தி எலெக்ஷன் கமிஷனுக்கு இன்ஃபார்ம் பண்றது கட்சியினுடைய கடமை. அது ரெப்ரசன்டேஷன் ஆஃப் பீப்புள் ஆக்ட்னு சொல்லி சொல்லுவாங்க. இதுல வந்து அம்மாவே சில நேரத்துல கடைசி நாள்லாம் நடத்தி அனுப்பிச்சிருக்காங்க.
ஆகவே அதுக்காக நடத்தணும் அப்படின்னு வந்து இப்போ வெளியில jayakumar சொல்றாரு. அதுதான் அது உண்மை. தவிர இதை பெருசு பண்ணி ஏதோ உள்ள பிரளயமே நடக்க போகுது, ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்குவாங்க, கூவி கூவி ஓட்டு கேட்டாலும் மக்கள் போட மாட்டேன்றாங்க, நாங்க என்ன MGR-ஆ அம்மாவான்னு கேட்ட sellur raju பிரச்சனையை கிளறுவாரு, ஆஹ் சி வி சண்முகம் சும்மா இருக்க மாட்டாரு, அந்த ஆறு பேர்த்துல போன அன்னைக்கு அவர் தான் ரகலை பண்ணாரு, நீ என்ன எம்ஜிஆரான்னு பழனிசாமி கேட்டாரு, அவரு ஏதாவது பண்ணுவாரு, இப்படிலாம் அந்த எதிர்பார்ப்புகள் மேல போய் கற்பனைக்கு மேனி தந்து ஒரு கட்டுக்கடங்காத அளவுல நீங்க எல்லாம் எழுதி பேசி பெருசு பண்ணி, don't mistake இப்படி பேசிட்டு இருக்கிறேன்னு மீடியாக்கள் வந்து அதை பெருசு பண்ணி விட்டீங்க. நான் அன்னைக்கே இது நடக்காதுன்னு சொன்னேன், இன்னைக்கு ஒண்ணுமே நடக்கல, அதை பத்தி எந்தவித பேச்சுவார்த்தையும் இல்லை. ஆகவே என்னை பொறுத்தவரை பழனிசாமியை எதிர்த்து கேள்வி கேட்க ஒருவரும் ஆள் இல்லை. மொத்தமா சேர்ந்து கொத்தடிமைகளாக மாறிவிட்டார், ஒருத்தருமே இல்லை. இது நம்பவே நம்பாதீங்க. இந்த ஆறு பேர் போனது, ரெண்டு பேர் வந்தது, மூணு பேர் போனது அத்தனையும் பகல் கனவு டிராமா. இதுல நிஜம் கிடையவே கிடையாது. இது இன்ட்ரெஸ்டிங்கா படிக்கிறதுக்கும் பேசுறதுக்கும் டிவியில் எடுக்கிறதுக்கும் யூடியூப்ல போட்டு காமிக்கிறதுக்கும் நல்லா இருக்குமே தவிர சார் டோட்டலி தப்பு அப்படிங்கிறதா நான் அன்னைக்கே சொன்னேன். இன்னைக்கு அதுதான் நடந்திருக்கு.
இல்ல, எங்க இந்த எதிர்பார்ப்பு ஆரம்பிக்குதுன்னா, இந்த ஆறு முன்னாள் அமைச்சர்கள் வந்து எடப்பாடி அவர்கள் வீட்டுல போய் சந்திச்சு ஒருங்கிணைப்பு பத்தி பேசினாங்க அப்படின்னு அந்த செய்தி வந்ததுல இருந்து இந்த எதிர்பார்ப்பு ஆரம்பிக்குது. இன்னொன்னு, இந்த அவசர செயற்குழு அப்படின்னு சொன்னோம்னா அந்த எதிர்பார்ப்பு வந்து இன்னும் மேலும் எகிருது. அப்படி இருக்கிறப்ப இன்னைக்கு யாருமே எதுவுமே பேசலையா அப்படின்னு ஒரு கேள்வி எழுது. அப்ப கேள்வி கேட்க யாருமே அஞ்சுறாங்களா? எடப்பாடி அவர்களை கேள்வி கேட்க எல்லாம் அஞ்சுறாங்களா? அல்லது அவர் தலைமையே போதும், அவர் தலைமையே போதும்னு நினைக்கிறாங்களா?
எதிர்பார்ப்புகள் அதிகமா இருந்து அது பெரிதுபடுத்தப்பட்டு, உங்களை மாத்திரம் சொல்ல, நீங்க என்ன பண்றீங்க, இதை மேனேஜ் பண்ணி நீ கரெக்டா ஒரு ரூட்டு கொண்டு வரீங்க. என்ன அது இல்ல, எல்லாருமே பண்ணிட்டாங்க அந்த தப்ப, எனக்கு தெரியும் தப்பு பண்றாங்கன்னு. ஆகவே அதை பொறுத்தவரை சார் அவர் ஒரு முடிவில் இருக்கார் சார். என்ன நான் ஓப்பனா உங்கள்கிட்ட சொல்றேன், எந்த சமாதானத்திற்கும் பழனிசாமி வர தயாராக இல்லை. கடந்த கால தலைவர்கள் போல அட்ஜஸ்ட் கொண்டு அட்ஜஸ்ட் பண்ணி போறதுக்கு தயாரா இல்லை. கேள்வி கேட்பதற்கும் யாருக்கும் துணிவில்லை. இதுதான் நிலைமை. அதை வச்சுதான் நான் சொன்னேன். இன்னைக்கு அதுதான் நடந்திருக்கு.
அன்னைக்கு செல்லூர்ராஜு என்ன சொல்றாரு?
அப்புறம் என்ன
அன்னைக்கு செல்லூர்ராஜு என்ன சொல்றாரு? நாங்களும் என்னப்பா இரவு பகல் பாராம தான் வேலை பார்த்தோம், மழை வெயில்ல வேலை பார்த்தோம், இதுக்கு மேல நாங்க என்ன பண்றது அப்படின்னு சொன்னாரு. ஆனா இன்னைக்கு என்ன சொல்றாரு அதே செல்லூர்ராஜு, ஒரே தலைமை, ஆணித்தனமான தலைமை, அது Edappadi palanisamy மட்டும்தான், ஒருங்கிணைப்பு பத்தி எல்லாம் ஒரு பேஜும் கிடையாது, சசிகலா ஓபிஎஸ் அதெல்லாம் நோ நோ நோ, ஒன்னி நிர்வாகிகள் வந்தா சேர்த்துக்கிறோம் அப்படின்றாரு. நீங்க கூட போற வாய்ப்பு இருக்கா?
அடிமை அடிமை சாசனம் எழுதி கொடுத்தாகிவிட்டது. கூவி கூவி தெருவெல்லாம் போய் ஓட்டு கேட்டோம், வேர்வை சிந்து ஓட்டு கேட்டோம், ரோடு ரோடா போனோம், வீடு வீடா போனோம், காலை பிடிச்சோம் கையை பிடிச்சோம், எவனுமே ஓட்டு போட மாட்டேன்றான், மூணாவது இடத்துக்கு தள்ளிட்டாங்க, எங்கெல்லாம் பார்த்தா என்ன எம்ஜிஆர் அம்மா வராங்க, அதெல்லாம் யாரும் ஓட்டு போட மாட்டாங்கன்னு பழனிசாமிக்கு தான் ஆப்படிச்சார் அவரு. அதை அவங்க உடனே அட்ஜஸ்ட் பண்ணிட்டாங்க. sengottaiyan மேல திரு முன்னாள் அமைச்சர் அண்ணன் sengottaiyan மேல உள்ள உட்காந்து பயங்கரமான கம்ப்ளைண்ட், ஒரு நீண்ட நாள் பேச்சாளர் இந்த கட்சியில கோபிச்செட்டிப்பாளையத்தை சார்ந்தவர், இருபத்தி ஐயாயிரம் ஓட்டு டிஃபரெண்ட்ல தோத்தாச்சு சட்டமன்றத்துல பிரச்சனையை கிளறி. எல்லாரும் பேசினா மாவட்ட செயலாளரை பத்தி பேசக்கூடாதுன்னு நீங்க உத்தரவு போட்டு ஒரு ஆளை உட்கார வச்சீங்க. ஆனா என்னை பத்தி ஒருத்தர் பேசும்போது அனுமதிச்சிருக்கீங்கன்னு அவரும் கோச்சிக்கிட்டு தான் போனாரு. இதுதான் உண்மை. அந்த ஆறு பேர் பேசும்போது சி வி சண்முகம் நீ என்ன எம்ஜிஆர் ஆயா அப்படின்னு கேட்டிருக்காரு பழனிசாமியா. எல்லாம் நீ பொத்திக்கிட்டு இருக்காங்க, ஒருத்தரும் பேச மாட்டாங்க.
அதான் ஏன்னு கேக்குறேன். அப்ப அது அன்னைக்கு நடந்தது உண்மைன்னா இன்னைக்கு பேசியிருக்கணும்ல, இல்ல அதுக்குள்ளேயே பேசி
அதான் சார், அதை தான் சொல்றேன் சார். நமக்கு கிடைத்த ஆஹ் தொண்டர்கள் மிகவும் நல்லவர்கள், நமக்கு கிடைத்த நிர்வாகிகள் மிகவும் நல்லவர்கள், ஆனால் மிகவும் கொத்தடிமைகள், நம்பர் ஒன் கொத்தடிமைகள் அவர் வச்சிருக்காரு. அதனால கையிலும் பையிலும் ஓட்டம் இருந்தால் கூட்டம் இருக்கும் முன்னோடு, தலையை ஆட்டும் பொம்மைகள் எல்லாம் தாளங்கள் போடும் பின்னோடுன்னா அது மாதிரி காசு பணம் அங்க பேசிட்டு. இதனாலதான் தலைவர் இவங்க எல்லாம் நம்பாம மக்களிடத்துல போனாரு, சந்திச்சார், திண்டுக்கல்லாம் சந்திச்சார், வெற்றி. ஆகவேதான் இறங்கி நாங்க ஆயிரத்தி முந்நூறு பேரை நியமனம் பண்ணி தொண்டர்கள் இடத்துல போக ஆரம்பிச்சிட்டோம்.
இப்ப எஸ்பி வேலுமணி கூட அதுக்கு தயாரா இல்லையா சார்?
ஒற்றுமை, ஒருங்கிணைப்பு.
sp velumani மேல ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. sp velumani இதை ஒண்ணு பண்ணுவாரு, கண்டிப்பா வந்து தொண்டர்களோட குரலை வந்து பிரதிபலிப்பாரு அப்படின்லாம்.
இன்னைக்கு இன்னைக்கு நீங்க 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 பதிவு பண்ணிக்கோங்க. நான் உங்களை ஒரு கேள்வி கேட்கிறேன். சுமார் பன்னெண்டாயிரம் உயரிய பதவிகள் தேர்தல் நடத்தப்படாமல் முதல் கட்டத்துல தோத்து போன பின்னாடி இதே எஸ்பி வேலுமணிக்கு உள்ளாட்சித்துறையை கையில கொடுத்து, நானும் இருந்தேன், அடுத்த கட்ட தேர்தலுக்கு போறன்ற ஐடியாவில் இருந்த பழனிசாமி ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல ஆட்சியில் இருக்கும் பொழுது ஐம்பது பர்சன்ட் தோத்துட்டார் திமுக கிட்ட. என்கிட்டயே சொல்றார், இப்ப நகராட்சி பேரூராட்சி எல்லாம் தேர்தல் நடத்துறோம், மாநகராட்சி தோத்துறோம், சரியா வராது, அதனால இப்ப நம்ம தேர்தலை நடத்தாம கொண்டு போய் பன்னெண்டாயிரம் பதவிகள் பாக்கெட்ல சார். கொசு மருந்து அடிக்கிறதுனாலும் வேலுமணி தான், டியூப்லைட்டு போகணுன்னாலும் வேலுமணி சார் தான், அப்புறமா உள்ளாட்சியில எது வாங்கினாலும் பைப் வாங்கினாலும் எது இருந்தாலும் சரி வேலுமணி தான், மெட்ரோ திட்டமும் வேலுமணி தான். பன்னெண்டாயிரம் பதவிகள் சாலிடா இருந்திருக்கும்ல, மழையா பொழிஞ்சிருக்கும் அவரு. அப்புறம் நம்ம அண்ணன் கொரோனா காலத்திலேயே எங்க thangamani டாஸ்மாகும் நடத்தினாரு கொரோனா காலத்துல. அப்புறம் இபி கையில இருந்தது, விதவிதமா நிலக்கரியை வாங்கினாரு, தரமான நிலக்கரியா இல்லையான்னு அவருக்கு தான் தெரியும். இப்படிப்பட்ட இலாக்காக்களை கொடுத்து எவ்வளவு வந்தாலும் நீங்களே வச்சுக்கோங்கன்னு அதையும் சொல்லி, அப்படி வச்சிருந்த ஒரு மேல நீங்க வந்து எதிர்ப்பா போவாங்கன்னு எதிர்பார்க்கறீங்க.
திரும்ப ஆட்சிக்கு வரணும்ல சார், திரும்ப ஆட்சிக்கு வரணும், திரும்ப அமைச்சர் ஆகணும்னா கட்சி ஒன்றிணையணும் அப்படின்ற ஒரு கோரிக்கை இல்லையா, ஒரு நோக்கம் இல்லையா உங்களுக்கு அப்படின்னு கேக்குறாங்க.
அது தொண்டர்களுக்கு இருக்கு, எனக்கு இருக்கு, உங்களுக்கு இருக்கு, பொதுமக்களுக்கு இருக்கு, இந்த கட்சியின் பால் விசுவாசம் கொண்ட வாக்காளர்களுக்கு இருக்கு. அவங்களுக்கு ஏன் சார் வேணும்? கோடிக்கணக்கில் எத்தனை ஆயிரம் கோடின்னு தெரியல சார்.
பணம் இருக்கு சார், இதையே மூட்டை கட்டிட்டு இந்த கட்சியே வீட்டுக்கு போனாலும் பரவாயில்லன்னு போயிட்டா அதை பத்தியெல்லாம் யோசனை இல்லை அவங்களுக்கு. யோசனை இருந்தா இறங்கி வருவாங்க. தலைவர் வரலையா, எஸ்டிஎஸ் தலைவர் மேல கம்ப்ளைண்ட் சொல்லியா, அம்மா மேல கம்ப்ளைண்ட் சொல்லியா, எவ்வளவு எதிர்ப்புகள், காளிமண்டு அண்ணன் பேசலையா, திருமதி ஜானகி அம்மையாருக்கும் புரட்சி தலைவர் அம்மாவுக்கும் பிரச்சனைகள் இல்லையா, அடுக்கிக் கொண்டே போகலாம். ஆனா எல்லாரும் மெரிச்சாக்கலையா, கட்சி நலன் கருதி இருந்தாலும் ஒரு ஆள் ஒத்துக்க மாட்டேன்ட்டார். என்ன பண்ணும் சொல்லும் போது?
இந்த குரலை வந்து துச்சமா மதிக்கிறாருன்னு நினைக்கிறீங்களா?
ஆகவே
இந்த ஒருங்கிணைப்பு குழுவோட குரலை வந்து துச்சமா மதிக்கிறாருன்னு நினைக்கிறீங்களா? ரோட்ல போறவங்க வரவங்க கேட்கறத பேசுறதுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாது அப்படின்றாரு உங்க குழுவை பார்த்து.
அதனாலதான் திருப்பி அடிச்சோம் அம்மா ஸ்டைல்ல ஆயிரத்தி முந்நூறு பேரை ஒருங்கிணைப்பு குழு சார்பா தமிழ்நாடு பூரா ஒவ்வொரு தொகுதியா போட்டுக்கிட்டே வரோம். ஒரு பெரிய கூட்டத்தை நடத்துறோம் மெட்ராஸ்ல. நடத்தி முடிச்சுட்டு நாங்க தொகுதி தொகுதியா மாவட்டமா போறோம். போக போக தான் அவருக்கு அதனுடைய தொண்டர்கள் மத்தியில மக்கள் மத்தியில என்ன ஏற்படுதுன்னு தெரியும். டென்ஷனே பேசுறாரு. அதாவது அவர் இதை தாங்க முடியல அவரால், ஒருங்கிணைப்புன்னு ஆரம்பிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி. என்ன சார் நம்ம யார் வீட்டு சொத்து, அப்பா வீட்டு சொத்தா? இதை இறங்கி வந்து சமாதானமா போறதுக்கு என்ன கஷ்டமா இருக்கு? என்ன லூஸ் பண்ணிக்க போற? உன்ன முதலமைச்சர் ஆக்கணும் சசிகலா தானே, உன்னை உன்னை தேர்ந்தெடுத்தது அவங்க தானே. யாரோ இன்னொரு ஆள் அந்த அம்மா தேர்ந்தெடுத்து இருந்திருக்கலாமே, சி வி சண்முகத்தையோ வேலுமணியோ thangamani யோ யாரோ ஒருத்தரை சொல்லியிருக்கலாமே. நீ முதலமைச்சர் ஆகாம நீ முகவரி இல்லாம போயிருந்திருப்பிய. அது மாதிரி தானே உன்னை முதலமைச்சரா முன்மொழிந்ததும் ஓபிஎஸ் தானே, அவர் அண்ணன் தானே, எதிர்கட்சி தலைவர் லெட்டர் கொடுத்ததும் அவர் தானே. ஏன் சார் இவங்களோட போறது கஷ்டம்? எங்கெல்லாம் பார்த்தா தெருவில் போறவங்க மாதிரி தெரியுதா? பதினோரு ஆண்டு காலம் சார் வழக்குக்காக சுத்தி சுத்தி வந்திருக்கேன் சார். இவங்களை இவங்களை ஜெயிலில் ப்ரொடியூஸ் பண்ணதே அம்மா சின்னம்மா நான் தான், பிணை கொடுத்தது நான் தான், உங்களுக்கு தெரியும். என் வீடு தமிழ் மொழிக்காக போராட்டத்தை அடித்து நொறுக்கப்பட்டது. ஆஹ் ரத்தம் சிந்தி இருக்கோம் சார் நாங்க தமிழுக்காக. எங்க அப்பா ஆறு தடவை ஜெயிலுக்கு போனோம் தமிழ் மொழி போராட்டத்தை. எங்களை பார்த்தா தெருவில் போறவரா தெரியும். ஆஹ் அவர் ஜேசிடி பிரபாகரன் வந்து ஆஹ் தலைவர் இருக்கும்போது எனக்கு ஒரு பொண்ணு இருந்தா கொடுப்பேன்னு சொன்னார் அவரை பார்த்து. அவர் அப்படிப்பட்ட ஒரு எக்ஸ் எம்எல்ஏ, அவரு ஃபார்மர் எம்எல்ஏ. அதுக்கு பின்னாடி நம்ம kc palanisamy, அப்போ அந்த எடப்பாடியும் சேர்ந்த தொகுதிக்கு நாடாளுமன்ற தொகுதிக்கு எம்பி பழனிசாமி. தெருவில் போறவங்க இவர் நேத்தி வந்தவர்ன்றார். இவருக்கு மோஸ்ட் சீனியர் kc palanisamy. நான் ஆரம்பத்திலிருந்து இருக்கேன். எனக்கு கார்டு கொடுத்தது திருப்பூர் மணிமாறன் தலைமை கழக பேச்சாளரா, தலைவர் சத்யா ஸ்டுடியோ நடத்துற கூட்டத்திலாம் கலந்துக்கிட்டு. ஆக தெருவில் போறவங்களும் அவருக்கு தெரியுறாரு. ஏன்னா நாங்க தெருவில் போறவங்க தான், தெருவில் இருக்கவங்க தான் ஒரு அரசியல் கட்சியை ஆட்சிக்கு கொண்டு வருவாங்க. தெருவில் இருக்கவங்க தான் எம்எல்ஏ ஓட்டு போடுவாங்க, கவுன்சிலருக்கு ஓட்டு போடுவாங்க. எல்லாரும் தெருவில் போய் தான் வீட்டுக்கு போய் சேர முடியும். சென்ற இடத்தை போய் அடையணும்னா, டிஸ்டன்ஸ் போகணும்னா நீங்க தெருவில் தான் போகணும். அதனால எங்களை பார்த்தா தெருவில், அவர் பிறக்கும் போதே ஏசியில பிறந்தவர், பெரிய கோடீஸ்வரன் தாதா, அதனால அப்படி பேசுறாரு. மக்கள் மக்கள் சொல்லிட்டாங்களே, ஒரு தேர்தலில் ஓட்டு போடலையே உனக்கு, ஒரே ஒரு தேர்தலில் மக்கள் ஒன்று ஆதரிக்கலையே. எங்கேயா ஒரு இடத்துல தனியா நீ நீ ஜெயிச்சுட்டு எங்களை சொல்லு, தெருவில் போறவங்க இவங்கெல்லாம் சரியா இல்லை, மூணு பேர்த்த சேர்க்க முடியாது, புகழேந்தி ஜெயிச்சுட்டு பெருமாறா பழனிசாமி சரியில்லைன்னு சொல்லு, நாங்க ஒத்துக்கிறோம். ஒரு தேர்தலில் ஜெயிக்கிறதுக்கு ஒன்றும் யோகியதை இல்லை, ஒரு கட்சியை அழிக்கிற, அதுக்கு அடிமைகள் போல இவனுங்க தாளம் போடுறாங்க. அதனால நாங்க டென்ஷனே ஆகிறது இல்லை, ஜாலியா இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்ல என்ன நினைக்கிறாரு? எல்லாரும் ஒன்றிணைஞ்சா நம்மளோட தலைமை பதவி போயிரும் அப்படின்னு நினைக்கிறாரா? இல்ல இவங்க எல்லாம் இல்லாமலே நம்ம ஜெயிச்சிட முடியும் அப்படின்னு நினைக்கிறாரா?
கரெக்ட் இல்ல, நீங்க நீங்க வந்த பாயிண்ட் தான், நீங்க சொன்னதான் கரெக்ட். எதிரில் கார்ல வருவான், இவன் சைக்கிள்ல போவான், எங்க இடிச்சிருவானோன்னு சொல்லி சிங்கிள் ரோடா இருந்து அதுல சொல்றேன், எங்க இடிச்சிருவானோன்னு சொல்லி சைக்கிளை போட்டு இவனே விழுந்துருவான். இடிக்க வேண்டாம், எங்க அவன் இடிச்சிருவானோன்னு இவனே விழுந்துருவானா. அது மாதிரி அவருக்கு நம்பிக்கை போயிடுச்சு. திரும்பி பழைய பாசா ஆஹ் திருமதி சசிகலா என்கின்ற சின்னம்மா வந்தா அவங்கள்ட்ட பழைய கணக்கெல்லாம் கேட்பாங்களோன்னு பயப்படுறாரு என்னமோ தெரியல. திருப்பி ஓபிஎஸ் வந்தா ஒருங்கிணைப்பாளர் தேர்தல் ஆணையத்தில் அப்படியே இருக்கு, அதுலதான் தொடர்புன்னு சொல்லுவாரோ என்னவோ அப்படின்னு. அந்த ஆறு பேர்த்தோட பேசும்போது அதான் சொன்னாராம், இருக்க பதவிக்கெல்லாம் ஆப்பு, வந்த உடனே அவங்கவுங்க ஒண்ணு ஒண்ணு கேட்பாங்க, ஏன் பதவியும் கேட்பாங்க, தூக்கி கொடுத்துட்டு போயிடலாமா எல்லாரும், விஷயம் தெரியாம பேசாதீங்கன்னு இருந்தாலும் பேசினாராம். அப்புறம் சி வி சண்முகம் தான் சொல்லியிருக்க, பெரிய எம்ஜிஆர் மாதிரி பேசுறியா நீ அப்படின்னு அவர் கொஞ்சம் மோதி பார்த்துருக்காரு. ஒரு வேலையும் ஆகலை. எல்லாம் அடிமைகள்லாம் உள்ள உட்காந்து jayakumar மாத்திரம் வெளியில வந்து மூளை இல்லாதவங்க அறிவு இல்லாதவங்க, திமுக தலைவர் ஸ்டாலின் கவர்னர்கிட்ட போறாரு, ஆறு மந்திரி போக வேண்டிய அவசியம் என்ன, இதெல்லாம் இவர் கேட்கிறாரு, வெளிநாடு போக வேண்டிய தேவையா உனக்கு அப்படிங்கிறாரு. இவங்க போய் எவ்வளவு வெளிநாட்டுல இருந்து எடுத்து வந்து கொடுத்தாங்கன்னு அறிக்கை விட்டுருக்காங்களா? கோட் சூட் போட்டு போன நம்ம பழனிசாமி அதை பத்தி பேசுவாரா jayakumar? நான் ஒன்றும் திமுகவுக்கு சப்போர்ட்டா பேசல, சாரி. ஏன்னா அவங்க ரூட்டை மாத்தி திடீர்னு கவர்னர் மாளிகைக்கு போறாங்க. திடீர்னு பாத்தீங்கன்னா இதே போன வருஷம் ஆஹ் கவர்னர் டி இதை வந்து புறக்கணிச்சாங்க விருந்த, இந்த வருஷம் அவங்களே தேடிக்கிட்டு போறாங்க. உள்ள போனவங்க தொலாவுறாங்க அவங்களோட சேர்ந்து. I don't know what is the reason சொல்லி மக்கள் பாரதிய ஜனதா என்கின்ற மத சார்புள்ள ஒரு கட்சின்னு அதை எதிர்த்து நான் ஆதரிச்சு ஓட்டு போட்டிருக்காங்க, முதல்வருக்கு தெரியும். இப்படி ஏன் ஒரு மாற்றம்னு புரியல. அது jayakumar உக்கு அவங்க தான் பதில் சொல்லணும்.
சரி. இல்ல ஆனா இத்தனையும் தாண்டி எம்எல்ஏக்கள் இருந்து, எம்பிக்கள் இருந்து, செயற்குழுல இருந்து, பொதுக்குழுல இருந்து கட்சியோட எல்லாமே வந்து எடப்பாடி கட்டுப்பாட்டுல இருக்கிறதோட காரணம் என்ன? நீங்க சொல்றீங்க அவ்வளவு குறை சொல்றீங்க, பத்து தோல்வி சொல்றீங்க, இத்தனையும் தாண்டி ஒரு கைக்குள்ள இருக்குல்ல, அதோட அர்த்தம் அர்த்தம் என்ன?
எவ்வளவு எவ்வளவு அழகா உங்களுக்கு சொன்னேன், ஒரு அமைச்சர் கையில எவ்வளவு பதவிகள் பொறுப்புகள் இருந்தது, மழையா பொழிஞ்சிருக்கும் பணம்னு சொன்னேன்ல sir. After demise of the revolution leader அம்மா, புரட்சி தலைவி அம்மா இறந்த பின்னால் இந்த மேயத்துக்கு புல்லு மேயத்துக்கு மாடு மேயிற மாதிரி ஃப்ரீயா விட்டாரு சார் மேய்ஞ்சிக்க சொல்லி. அடிக்காத கொள்ளை இல்லை.
லஞ்சம் கமிஷன் இதுவே நாலு வருஷம் ஓடி இருக்கு. திமுக என்ன ஆக்ஷன் எடுக்காம உட்காந்துருக்கு. ஆக அவங்க வரமாட்டாங்க சார். நீங்க நினைக்கிற மாதிரி அந்த பொதுக்குழுவை சார்ந்தவர்களோ செயற்குழுவை சார்ந்தவர்களோ இவங்கெல்லாம் வருவாங்க நீங்க எதிர்பார்க்காதீங்க. நல்லா செட்டில் ஆயிட்டாங்க. அங்க கொஞ்சம் கீழே இருக்க தொண்டர்கள் ஒண்ணும் இல்லை, பாவம். சாதாரண நிலைமையில் இருக்க அண்ணா திமுக தொண்டர் க ரத்தம் கண்ணு கண்ணில் வரும். அவன் பாவம் கஷ்டத்துல இருக்காங்க. அவங்க தான் பேசுவாங்களே தவிர நீங்க நினைக்கிற மாதிரி முன்னாள் நிர்வாகிகள், முன்னாள் எம்எல்ஏ சார் எதிர்பார்க்கிறான் என்ன, அடுத்த எலெக்ஷன் வந்தாலாவது இப்போ நிக்க வைப்பாங்களா, எம்எல்ஏ சீட் கொடுப்பாங்களா, ஐயோ அண்ணன் கிட்ட கோச்சிக்கிட்டா எம்பி சீட் கொடுப்பாரா, அவர் காலில் விழலாமா? நல்ல காலம் நேத்தி கவர்னர் விருதுல யாரும் யார் காலிலையும் விழல. அங்க அதை தான் எதிர்பார்க்கிறான். உள்ள போய் அண்ணன் எடப்பாடி என்ன வாழ்க, அண்ணன் யாரையும் எடுக்கிறது வேணாண்ணே, நீங்க வந்து அவங்கள சேர்க்கறது வேணாண்ணே, நீங்க இங்க நீங்க ஆய்வு பண்ணீங்க, நாங்கெல்லாம் வந்தோம் இல்ல, நல்லா கவனிங்க. ஆய்வு பண்ணார்ல அம்மா, ஆய்வு பண்ணா என்ன நடந்திருக்கும்னு உங்களுக்கு தெரியும். ஆய்வு பண்ணாரு, ஏழு தொகுதியில டெபாசிட் போச்சு, பன்னெண்டு தொகுதியில மூணாவது இடத்துக்கு போச்சு. துப்பு துப்புன்னு துப்புனார் அண்ணாமலை, நடந்தா இல்லையா? அப்ப ஆய்வு பெற்ற பின்னால யாருக்கு ஓய்வு கொடுத்த நீ? ஒரு மாவட்ட செயலாளர் நேற்று எடுக்கப்பட்டாரா?
ஆனா சொன்ன சொன்னாங்களே சார். ஆனா சொல்லப்பட்டதுல அந்த செயற்குழுக்கு முன்னாடி வந்து சி வி சண்முகம் கையில இருக்க தொகுதியையும் sp velumani கையில தொகுதியும் பிரிக்க போறாரு, மொத்தத்துல நூத்தி பதினேழு மாவட்ட செயலரா போட போறாரு, ஒரு மாவட்ட செயலர் கையில ரெண்டு தொகுதி தான், எடப்பாடியோட மாஸ்டர் பிளான் அப்படிலாம் சொன்னாங்களே. ஆனா ஒண்ணுமே நடக்கலையே. நீங்க சொல்ற மாதிரி யாருமே மாத்தலையே.
ஏங்க ஒண்ணுமே ஏங்க அததாங்க நானுன்னு சொல்லிக்க வரலீங்க. என்னுடைய இன்டர்வியூல அதான் ஒண்ணுமே நடக்காதுன்னு அப்ப சொல்லிட்டேங்க. ஒரே ஒரு மாவட்ட செயலாளரை மாத்த சொல்லுங்க, நான் பாக்குறேன். அவனா போய் ஏதாவது கொலை கேஸ்ல மாட்டிட்டாதான், ரேப் கேஸ்ல மாட்டிட்டாதான், அதெல்லாம் நடந்திருக்குது இந்த கட்சி கட்சியில. ஆகவே ஏதாவது ஒண்ணு அது மாதிரி நடந்தா மாத்தலாம். எடப்பாடி பழனிசாமிக்கு தில்லும் தைரியம் இருந்ததுன்னா ஒரே ஒரு மாவட்ட செயலாளரை முன்னாள் அமைச்சரா இருக்கவங்களை யாரையாவது கை வைக்க சொல்லுங்க, நான் பாக்குறேன், அது நடக்குதான்னு பாக்குறேன் நான்.
இப்ப சி வி சண்முகம் கையில இருக்க தொகுதியோ sp velumani கையில இருக்க தொகுதியோ குறைச்சா திரும்ப பஞ்சாயத்து இருக்கு, அது வரைக்கும் பஞ்சாயத்து இல்ல அப்படியா?
அப்படியே நம்ம கற்பனையா ஓட்டிட்டு இருக்கலாம். ஆனா அதெல்லாம் குறைக்கவும் முடியாது, அதுல கை வைக்கவும் முடியாது. வேலுமணிட்டையும் கை வைக்க முடியாது, ஆஹ் சி வி சண்முகத்திட்டையும் கை வைக்க முடியாது. வேணா பிக் பாக்கெட் அடிக்கலாம், தொகுதியெல்லாம் பிரிக்க முடியாது. தொகுதியை பிரிச்சா பிச்சுவாங்க. இவரு சாதாரண நாள் தொகுதியை பிரிக்க முடியல. நீங்க வேற, நீங்க எந்த ஒரு காலகட்டத்தில் நேரா பேசும்போது சொல்லியிருக்காங்க, சென்னையெல்லாம் மாவட்ட மாவட்ட செயலாளர்கிட்ட நம்மளால முடியலன்னு இருந்தாலும் என்கிட்ட டைரக்டாவே சொல்லியிருக்காரு. ஆகவே அங்க நிம்மதியா போறாங்க வராங்க, கட்சின்னு ஒரு பேரை சொல்லிக்கிறாங்க சார். இது நடக்குது, இது முற்றிலுமா ஒழிஞ்சிரும்னு பாத்தீங்கன்னா நிஜமா வேதனையா இருக்கு, நான் சொல்லக்கூடாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரும்பொழுது இருபத்தி ஆறு சீட்டு வருதான்னு தெரியாது சார், ரொம்ப மோசமா போய் முடிஞ்சிடும்.
இத்தனையும் இத்தனையும் நீங்க தெரிஞ்சவர், கட்சியில இத்தனை ஆண்டு இத்தனை ஆண்டு காலமா இருந்தவர், உண்மையாவே அதிமுகவை இதுக்கு மேல ஒருங்கிணைக்க முடியும்னு நம்புறீங்களா? உங்க குழுவோட நோக்கம் தான் என்ன? அது சரியான திசையில பயணிக்குதா?
நான் அன்னைக்கு இன்னமும் சொல்றேன், திருந்தி வருவாங்கள் என்று மனதார எதிர்பார்க்கிறோம். வந்தால் மகிழ்ச்சி அடைகிறோம், போற்றுகிறோம், பாராட்டுகிறோம், வான்னு அழைக்கிறோம், சேர்க்க முயற்சிக்கிறோம். முடியவில்லை என்று சொன்னால் தொண்டர்கள் புரட்சி தான் வரும். அதை செஞ்சு காமிச்சிருவோம், கவலையே இல்லை. தலைவர் மாதிரி ஃபீல்டில் இறங்குவோம், போவோம். தொண்டர்களுடைய எதிர்ப்புக்கு ஆளாகி தெருவிலேயே நடமுடியா நடக்க முடியாத நிலை யாரெல்லாம் ஒருங்கிணைப்புக்கு வரவில்லையோ அவர்களுக்கு ஏற்படும். இன்னைக்கு நீங்க எழுதி வச்சுக்கோங்க, அது நடக்குதா இல்லையா?
எடப்பாடி பழனிசாமி?
எல்லாத்தையும் யாரா இருந்தாலும் சரி, ஒருங்கிணைப்புக்கு தகராறு பண்ணி வரலன்னா அது யாரா இருந்தாலும் சரி, எனக்கு இவங்க வேணும் அவங்க வேணாம்லாம் கிடையாது. கட்சி நல்லா இருக்கணும், கட்சியில எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு கொண்டு போகணும்னு வரலன்னா இதுதான் நடக்கும், வேற வழியே கிடையாது. நடக்குதா இல்லையா பாருங்க.
சரி சரி, Edappadi palanisamy வர மாட்டேறாரு சார். மீதி மூணு பேர்ல என்ன என்ன பிரச்சனை? அவங்கள்ட்ட கன்சல்ட் பண்ணீங்களா? எல்லாத்துக்கும் கடிதம் அனுப்பிச்சீங்க, அவங்களோட ரிப்ளை என்ன?
நீங்க சார், அவரு அண்ணனை பொறுத்த வரைக்கும் எந்த தியாகமும் செய்ய தயார், வர தயார்ன்றாரு.
ஓபிஎஸ். ஆ,
நான் அவருக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், ஓபிஎஸ் அண்ணனுக்கு, நேரா போயிடுங்கன்ற பாக்கிறதுக்கு அந்த அம்மாவை முன்ன பின்ன பாக்காதீங்க, பிரிஸ்டீஜ் பாக்காதீங்க, இறங்கி போயிடுங்க, நான் பார்க்க வரேன்னு சொல்லுங்க. அவங்களுக்கு என்ன சொல்றேன், இவர் வரல வரலன்ற பழனிசாமி ஒரு ஓரம் கட்டி நிறுத்தி வைங்க. முதல்ல நம்ம எல்லாம் இணைவோம், ஸ்ட்ராங் பண்ணுவோம், ஒரு ஸ்ட்ரெங்தன் ஆயிடும், எழுத்து எலெக்ஷன்ல நிற்போம், அந்த மாதிரி ஒரு காலகட்டம் உள்ளாட்சி தேர்தலில் நிற்போம், ஜெயிச்சு காட்டுவோம். அப்புறம் வரான் காலை பிடிக்கிறதுக்கு முடியாதவன், அப்புறம் அங்கேயே உள்கட்சி குழப்பம் ஏற்பட்டுரும். இனிமேல் என்ன சார் தோல்விகள், எல்லாத்துலையும் தோத்தாச்சு. இனிமேல் தோக்கிறதுக்கு என்ன இருக்கு? வெங்காயம் எதுவுமே கிடையாது.
அப்ப ஓ
ராஜ்யசபா வருது அடுத்த வருஷம், ஒரு சீட்டு தான் வரும், அதுல ஒரு சண்டை நடக்கும், பார்ப்போம்.
ஓ முன்னாடி வந்த மாதிரி திரும்ப ஒரு பஞ்சாயத்து வரும்ன்றீங்களா?
வரும் வரும் வரும், கவலையப்படாதீங்க. அப்பதான் கூட இருக்கவன் வேட்டியை மடிச்சு கட்டிக்கிட்டு நம்ம தருமபுரியில் அன்பு நண்பர் டி ஆர் அன்பழகனும் முன்னாள் அமைச்சர் அன்பழகனும் மோதிக்கிட்டாங்கல்ல தருமபுரியில செயல் வீரர்கள் கூட்டத்துல தகராறாச்சு. அதுல கட்சிக்கு நல்லது என்னை பொறுத்த வரைக்கும். அங்க இருக்க பிரச்சனைகளை பேசி கலைந்து அதை சார்ட் அவுட் பண்ணி ஒரு மீட்டிங் நடக்குது. இங்க என்ன சார் இழ வீடு மாதிரி உள்ள போய் உட்காந்துட்டு எழுச்சி வெளியே போய்கிட்டே இருக்கான். இது என்ன சார் இது சொல்லுங்க பார்ப்போம். ஏன் சார் தலைவரை அம்மாவை அசிங்கப்படுத்தி பேசிய திராவிட முன்னேற்ற கழக அமைச்சர் அவர் இது பேசினா அதுல இருந்து பெரிய ஆளாயிடுறான்னு. என்னை நான் மனதார பாராட்டுகின்ற இந்த முதலமைச்சர் எங்க பெரியப்பா எம்ஜிஆர் என்றார். அவர்கிட்ட இருந்தா எல்லாம் கத்துக்கிட்டேன்றார். அவர் சினிமாவை தான் முதல் காட்சியில போய் ரிலீஸ் ஆனப்ப பார்ப்போன்றார். அம்மா வீராங்கனை ஆஹ் நீட்டுக்கு ஒரு வருஷம் எக்ஸம்ஷன் வாங்கி கொடுத்தேன்னு சொல்லி சட்டமன்றத்துல பேசுறார் ஸ்டாலின். இரண்டு தலைவர்கள் பிறந்த நாளையும் அரசு தினமா அறிவிச்சிருக்கார். சகோதரி ஸ்டாலினும் கனிமொழியும் பாராட்டுது, அம்மா பெண் தலைவர்கள் பெரிய தலைவர். அப்படி இருக்கும் பொழுது ஒரு அமைச்சர் அசிங்கமா பேசுறாரு சார், அதுக்கு ஒரு தீர்மானம் போடக்கூடாதா தலைமை கழகத்துல?
ஏன் ஞாபகம் இல்லையா? இதெல்லாம் கே இதெல்லாம் கேட்டாவே இவங்களுக்கு பொத்திக்கிட்டு வரும். இதெல்லாம் ஞாபகம் இருக்காது.
நீங்க சொல்றதின்படி ஓபிஎஸ், ttv, sasikala முதல்ல மூணு பேரும் ஒண்ணு சேர்ந்தா எடப்பாடி தானா வருவார், இல்லைன்னா எடப்பாடியை விட்டு நம்ம பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்ல வர்றீங்களா?
Yes, you are hundred percent correct. ரொம்ப அடம் பிடிக்கிறாருல்ல, அந்த அடம் பிடிக்கிறதுல ஒருத்தர் விட்டுருங்க, கொஞ்ச நேரம் கொஞ்சம் தூரம் நிறுத்துவோம், தூரம் மீதியெல்லாம் ஒருங்கிணைப்போம், சேருவோம். நீ வரியா இல்லையான்னு கேட்போம். வரலன்னா உள்ளாட்சி தேர்தல் மூலம் பதில் சொல்லுவோம். அப்புறம் அங்க உள்கட்சி கழகம் ஏற்படும்ல சார். அண்ணா நான் என்ன இவங்க நிறுத்துனாங்க கேண்டிடேட்டை தோத்துட்டோம், அப்ப தோத்துறது வேணாம், சரியா வராதுன்னு அவங்க அவங்க கழகம் ஏற்படும். அது நீங்க சொன்னீங்களே முதல்ல, அந்த புரட்சின்னு சொல்லலாம் வேணாம். அப்பயாவது புத்தி வருதான்னு பார்க்கணும் பல்லழகர் பழனிசாமிக்கு.
ஆனா அதுக்கு டிடிவி ஒத்து வருவான்னு தெரியலையே. அவர் வந்து ஒருங்கிணைப்பு பத்தி எங்களுக்கு தேவையில்லை, நாங்க தனி கட்சி ஆரம்பிச்சிட்டோம்,
அவர் சார், அவர் நீங்க சொல்ற பேரை நான் சொல்ல முடியாது. அவர் ரொம்ப பெரிய ஆள். அவரு அவர் யாருன்னு எனக்கு தெரியும்.
கூட இருந்தவர் நீ.
ஆமா, அவர் ரொம்ப பெரிய ஆள். அவர் எப்படி வந்தாருன்னு நாட்டுக்கே தெரியும். அவர் தனி கட்சி நடத்திட்டு போயிட்டு இருக்கார், போட்டும்.
சரி, குறைஞ்சபட்சம் சரி குறைஞ்சபட்சம் ஓபிஎஸ் சசிகலா ஒன்றிணைறதுல என்ன பிரச்சனை?
அவர் என்ன அப்புறம் இங்க
ஓபிஎஸ் வந்து நேரம் கேட்டிருக்கேன் அப்படின்னாரு. சசிகலா வந்து அதை பத்தி இன்னும் பதில் சொன்ன மாதிரி தெரியல. என்னதான் நடக்குது?
அவர் சொல்றாரு, அவர் தியாகம் பண்றதுக்கும் தயார்ன்றாரு ஓபிஎஸ் அண்ணன். இவங்க நான் முடிச்சிட்டேன் வேலைய, எல்லாத்தையும் பேசி முடிச்சிட்டேன்றாங்க. என்னுடைய கேள்வி புகழேந்தி கேள்வி, ஒன் இந்தியாவில எப்போ உள்ளாட்சி தேர்தல் வருது, சட்டமன்ற தேர்தல் வருது, ராஜ்யசபா வரப்போகுது, எப்போ எப்போ? இன்னும் இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சா நியாயமா இருக்கணும்ல பேசுறது. உடனடியாக நடந்தாக வேண்டும்.
இல்ல அவங்க சொன்னாங்க, நான் இதுக்கு மேலேயும் அமைதியா இருந்தா எம்ஜிஆர் ஜெயலலிதா ஆன்மா என்ன மன்னிக்காது, கொடநாடு கேஸை விசாரிச்சா உண்மை தெரிய வந்துரும் எல்லாம் அப்படின்லாம் சொன்னாங்க. திரும்ப அதை கொஞ்சம் அமைதியாயிட்டு திரும்ப சுற்றுப்பயணம் போயிட்டு இருக்காங்க.
நான் சொன்னா நீங்க கட் பண்ணுவீங்க. இந்த கொலைகேஸ் எல்லாம் கையில் எடுக்க போறது இல்ல. காமநாடர்ல பதினெட்டு பேரு, பதினேழு பேரை விசாரிச்சாச்சு. திருமதி வி கே சசி சசிகலாவையும் போலீஸ் விசாரிச்சாச்சு. கொடநாடு கேஸ்ல ஒரு ஆளை தான் விசாரிக்கல, காமநாடர்ல அக்யூஸ் போட்டது அது. அதுல வந்து டிஸ்கிரிப்ஷன் பவர் இவருக்கு இருக்கு, பிபிக்கு இருக்கு. இருந்தாலும் ஏன் பழனிசாமியும் விசாரிக்கல? இது வரைக்கும் இந்த அரசு விசாரிச்சதா? முதலமைச்சர் பிராமிஸ் பண்ணார்ல, நாங்க வெளியில கொண்டு வரோம்னு சொல்லி, நடந்ததா? மூணு மூன்றரை வருஷம் போயிடுச்சு இல்ல, கடந்து சென்று விட்டது இல்லையா? ஆகவே இப்ப என்ன இவங்க கொடநாடை பத்தி பேசிட்டு இருக்காங்க? ஒன்னும் அதெல்லாம் ஒன்னும் ஆக போறது இல்லை சார். ஒரு மாற்றம் வேண்டும். அந்த மாற்றம் வர வரைக்கும் இதெல்லாம் நடக்காது.
இல்ல சார், அதிமுக ஒருங்கிணைப்பு குழு ஆரம்பிச்சுட்டு இவ்வளவு விரக்தியா பேசுனீங்கன்னா அதோட அர்த்தம் என்ன?
இல்ல விரக்தியெல்லாம் இல்லைங்க, நான் ஜாலியா இருக்கோம். நாங்க ஒன்னும் கட்சி ஐயோ கட்சி இப்படி போகுதே போகுதே நீங்க கேட்கும் பொழுது நான் சந்தோஷமா பதில் சொல்ல முடியும். விரக்தின்ற பேச்சுக்கே இடம் இல்லை. எங்களுடைய வேகமும் ஆற்றலும் சுறுசுறுப்பும் அறிவும் எப்பொழுதும் அறிவாற்றலும் குறையவே குறையாது. நீங்க கவலைப்படாதீங்க. இது மாதிரி இன்னும் நூறு பழனிசாமியை பந்தாடுவேன் அரசியல் ரீதியா. அதெல்லாம் நம்மகிட்ட வேலைக்காகாது. அவர்கிட்ட காசு இருக்கலாம், குணத்தோல்கள் இருக்கிறது. பணத்தாள்களை வச்சுட்டு ஒன்றும் கிழிக்க முடியாது. அந்த நேரம் வரும். ஆகவே நான் நான் சோர்வே கிடையாது எங்க டீமுக்கு. நாங்க இதுல இறங்கி தான் போய்கிட்டு இருக்கோம். நீச்சல் அடிச்சு வெற்றி பெறுவோம், கரை சேருவோம்.
தொகுதிக்கு பத்தாயிரம் பேர் ரெடி பண்ணிட்டோம் அப்படின்லாம் வந்து சொல்லியிருந்தீங்க. இப்ப எந்த லெவல்ல இருக்கு? குறைந்தபட்சம் யார் முதல்ல இணங்கி வர தயாரா இருக்காங்க? ஓபிஎஸ், ttv, sasikala, எடப்பாடி நாலு பேர்ல
சார் இவங்க ரெண்டு பேரும் வர வரன்றாங்க.
யார் யாரு?
சின்னம்மாவும் சின்னம்மாவும் ஓபிஎஸ் அண்ணனும். முதல்ல இவங்க ரெண்டு பேர்த்த சேர்த்தி உக்காந்து பேசுவோம். பழனிசாமியை விட்டு தான் பிடிக்கணும், வர வழி இல்லை.
டிடிவி
ttv dinakaran வந்து சேர்ந்தா சேர்ந்துக்கிட்டோம். நான் தான் பேர் சொல்ல வேணாம்னா பேர் சொல்ல வச்சுட்டேன். வந்து வந்து சேர்ந்தா சேர்ந்துக்கிட்டோம். நான் வேணாம் நான் சொல்றேன். அவரும் சேர்ந்து போகணும்னா போகட்டும். எல்லாரும் ஒருங்கிணையணும். அப்புறம் அவரை மாத்திரம் பிரிச்சு வச்சுட்டு என்ன பண்றது? அவருக்கு சேர்த்து தான் லெட்டர் எழுதணும். வரட்டும், let him come and join. நான் தனி கட்சி நடத்துறேன்றாரு. ஆகவே சார் இப்படி அண்ணாமலை சொல்றாரு, டிடிவி கைக்கு போகும், ஓபிஎஸ் கைக்கு போகும் அண்ணா திமுக. அண்ணா திமுக அந்த நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டது. இன்னொரு கட்சியை சார்ந்த தலைவர் நம்ம கட்சி எங்க போகும்னு சொல்ற நிலைமைக்கு போயிடுச்சு இந்த கட்சி. இதெல்லாம் வேதனை அளிக்கக்கூடிய செய்திகள், இதெல்லாம் வந்து பாராட்டக்கூடிய செய்திகளே அல்ல. இதுக்காக இந்த கட்சி உருவாக்கப்படவில்லை. தலைவரும் அம்மாவும் பரிணாம வளர்ச்சியில் வெற்றிகளை குவித்து அழிக்க முடியாத ஒரு இயக்கமாக மாற்றி உருவாக்கிய இயக்கம் இன்றைய தினம் ஆடிட்டு இருக்கு. பேஸ் இல்லாம. நம்ம jayakumar சொன்ன மாதிரி அவங்களுக்கு பேச இல்லை, நமக்கு பேச இல்லை ஒழுங்கா. அவங்கள பேசி என்ன பண்றது சொல்லுங்க.
இல்ல, ஓபிஎஸும் டிடிவியும் இப்ப பாஜக கூட்டணியில இருக்காங்க. அந்த பாஜக ஆதரவுல இருக்காங்க. சசிகலா அவர்களுக்கு வந்து பாஜக ஆகுமான்னு தெரியல. அதிமுக இனிமேல் வந்து பாஜக ஒருபோதும் கூட்டணி இல்லைன்றாங்க. இது வந்து எப்படி ஒரு புள்ளியில இணையும் அப்படின்னு நினைக்கிறீங்க? ஒருவேளை பாஜக இருக்கிறதுனாலதான் ஓபிஎஸ் சேர்க்க தயங்குறாங்களோ, இல்ல ஓபிஎஸ் இணைக்க தயங்குறாங்க தயங்குறாங்களோ?
ஓ அது சொல்லணும்ல, ஓப்பனா சொல்ல சொல்லுங்க. நீங்க நல்ல கேள்வி கேட்டீங்க, ஓப்பனா சொல்ல சொல்லுங்க. பாஜக கூட இருக்கார், ஓபிஎஸ் சேர்த்துக்க முடியாதுன்னு. சார் இது ஒரு நாடகம் சார். பிஜேபியில இருந்து முற்றிலும் வரல பழனிசாமி, அதை எதிர்த்து போராட்டம். சும்மா நினைச்சு ஒரு அறிக்கை, அது இங்கிலீஷ்ல யாரும் உட்காந்து படிக்க போறா டெல்லியில? எல்லாருமே சுத்தி சுத்தி அங்கதான் இருக்காங்க. நான் ஓப்பனா உடைச்சிட்டேன் உங்களுக்கு.
பாஜக தான் இருக்காங்களா?
ஆமா, பாஜகனுடைய பாஜகனுடைய அட்வைஸ கேட்காத தலைவர்கள் யாராவது இருக்காங்களான்னு என்ன கேட்டீங்கன்னா நான் இருக்காங்கன்னு சொல்ற நிலைமையில இல்லை.
சசிகலா உட்படவா? சசிகலாவும்
நான் இருக்காங்க இல்லைன்னு சொல்ற நிலைமையிலே இல்லைன்ற. எனக்கு ஒன்றும் பயம் இல்லை. என்கிட்ட ஒன்னும் இல்லை, ஒரு தூரம் ரைடு விட்டாங்க விடுங்க. அவர் இருபத்தி மூணாயிரம் ரூபாய் கிடைச்சது என் வீட்டுல. அதனால என்கிட்ட ஒண்ணும் இல்லை, பயம் இல்லை. எல்லாமே அவங்க பேச்சை கேட்கறாங்க, கேட்கிற நிலைமையில இருக்காங்க. ஏன் சார் இவ்வளவு தூரம் திமுகவே நேற்று போயிடுச்சுல்ல, ராஜ்நாத் சிங் தானே வராரு, கா காயன் நாணயம் திறக்கிறதுக்கு வர்றாரு.
அப்புறம் ஆளுநர் துரத்த சட்டமன்றத்தின் துரத்தப்பட்ட ஆளுநரை தேடி போய் கொஞ்சம் கொலாவுறாங்க.
கலைஞர்
தேர்தலுக்கு முன்னாடி பிஜேபி எதிர்த்து பேசுறாங்க, மத சார்புள்ள கட்சின்னு. அதனாலதான் கிறிஸ்டின், முஸ்லீம், இந்து ஓட்டு போட்டான். இன்னைக்கு அப்படியே மாறுது, நிலைமைகள் மாறுது. எப்படி இந்த முதல்வர் ஒத்துக்கிறாருன்னு என்னால நான் ரொம்ப அந்த விஷயத்துல மகிழ்ச்சியா இருந்தேன். எப்படி மாறி போறாரா ரூட்டு அப்படிங்கிற ஒரு அனுமானம் எனக்கு வருது. நாணயம் இல்லாதவர்கள், நாணயமே நாணயம் நாணயம் இல்லாதவர்கள் அந்த விழாவிற்கு அழைக்கப்படுகிறார்கள். பெரிய ராஜராஜ சோழனும் வந்தாதான் Edappadi palanisamy நடத்த முடியுமா? உங்க சேனல்ல ஞாபகம் பண்ணி பண்ணிக்கோங்க. jayakumar சொல்லியிருக்காரு, என்ன சொல்லியிருக்காரு?
அதிமுக போவாது அப்படின்னு இருக்காரு அந்த விழா விழாக்கு.
நீங்க நீங்க தயவு செஞ்சு இதை பதிவு பண்ணிக்கோங்க. திரும்பி நம்ம உட்காருவோம். நான் எதிர்கட்சி சட்டமன்ற தலைவர் என்றதால் போனேன், அதனால் நான் அழைத்தேன், நான் போனேன், அழைப்பை ஏற்று போனேன்னு சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்கு பின்னாடி நம்ம jayakumar ஐ வச்சுக்குவோம், தலையில கொட்டுவோம், எப்படியா சொன்னேன்னு சொல்லி நடக்கும்.
ஆனா வந்து பாஜகவும் அதிமுகவும் கீரியும் பாம்பு மாதிரி இருக்குல்ல சார். அண்ணாமலை சொல்றாரு, நான் தலைவரா இருக்க வரைக்கும் ஒருபோதும் நீ அதிமுக கூட்டணி இல்லைன்றாரு. எடப்பாடியும் அதே நிலைப்பாட்டில் தான் இருக்காரு. அப்புறம் நீங்க வந்து மறைமுக அண்டர்ஸ்டாண்டிங்ல இருக்காங்க, இன்னும் எல்லாம் வந்து பாஜக அனுசரணையில தான் இருக்காங்க அப்படின்றீங்களே.
ஐயா, எங்களது நாட்டிற்கு மெட்ரோவுக்கு கர்நாடகாவில பட்ஜெட்டை ஒதுக்கி எங்களை தெருவுல விட்டாங்க சார் மத்திய அரசு. இதுதான் திமுகவினுடைய ராகம், தாளம், பல்லவி. ஆக தமிழ்நாடு மக்களுடைய நலனுக்காக பட்ஜெட் எதுவும் மோடி ஒதுக்கவில்லை என்பதுதான் உண்மை நிதர்சனம். இதை சொல்லிக் கொண்டிருந்த திராவிட முன்னேற்ற கழகம் சொல்லியது, எதிர்த்தது. அப்ப ADMK சார்பா ஆர்ப்பாட்டம் நடத்திருக்க வேண்டியதுதானே தமிழ்நாடு பூரா. அப்ப இபிக்கு பண்ற நீங்க அதுக்கே பண்ணல நீங்க, நியாயமா?
மின்கட்டணத்துக்கு பண்றாங்க, பட்ஜெட் எது பண்ண மாட்டாங்கன்றீங்களா? பண்ண மாட்டாங்கன்றீங்களா?
ஆஹ் ஆமா, நிச்சயமா.
சரி.
பாரதிய ஜனதா கட்சி எதிர்த்து ஓப்பனா இறங்கி ரோடுக்கு வந்து ஆர்ப்பாட்டம் செய்யவோ எதிர்க்கவோ எடப்பாடி தயாராக இல்லை. அவர் டீமும் அதான். அவர் கொஞ்சம் போனார்னா கடிவாளம் போட்டு thangamani வேலுமணி இழுத்து வச்சுக்கிறாங்க. பிஜேபி எதிர்த்து ஏதாவது போனீங்கன்னா தொலைச்சிருவோன்றாங்க. நீங்க பிஜேபிய போய் சேர்ந்துட்டாலும் இந்த பக்கம் jayakumar உம் சி வி சண்முகமும் பிஜேபி கே பி முனுசாமியும் பிஜேபியோட சேர்ந்து அவங்கள விடமாட்டோம் அப்படின்னு சொல்லி கலாட்டா பண்றாங்க.
கே பி முனுசாமி. ம்.
இருதலை கொல்லி எறும்பு மாதிரி மாட்டிக்கிட்டு ரெண்டு பக்கமும் இந்த பக்கமும் அந்த பக்கமும் பெயிண்ட் பெயிண்டிங் வேலை பார்த்து இதுதான் பண்ணிட்டு.
நன்றி சார். தொடர்ந்து பேசுவோம் இன்னொரு வாய்ப்புல. உங்க நேரத்தை உங்களோட பதிவு மிக்க
ஓ டெஃபினட்டா டெஃபினட்டா டெஃபினட்டா. மிக்க நன்றி. நீங்க நடந்தது தெரிஞ்சுக்கிட்டீங்க, இதுதான் உண்மை நிதர்சனம். ஆகவே அங்க அந்த ஆறு பேர், அஞ்சு பேர், நாலு பேர், மூணு பேர், ரெண்டு பேர் இந்த கதையெல்லாம் இனியும் பேச மாட்டார்கள் என்று நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.